நல்லா வந்து அருமையாக இருக்குது காளை இது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி காளை. இது வந்து சிங்கிள் தான் போல. பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஜோடி வந்து இருக்குது. இதுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஏருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆகும். இங்கே ஒரு கணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு பாருங்க. நல்லா வந்து அருமையாக இருக்கு உடம்பு. எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வியாழக்கிழமை வந்து நடக்கூடிய சந்தை. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, எருமைங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து நாட்டு மாடுங்க வந்து பார்க்க போறோம். எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க வந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும். அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ணேன். அப்படியே அந்த ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. ஸோ நம்மளோட சேனலை வந்து கிவ்வே வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பா வந்து கொடுப்போம். ஹண்ட்ரட்கே வந்து ரீச் ஆனோம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைப் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு தான் வந்து கொடுப்போம். அப்படியே அந்த ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. இந்த மார்க்கெட்ல இந்த மார்க்கெட்டுக்கு வந்து எப்படி வரணும்னு கேட்டீங்களா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒசூர் வந்துட்டு ஒசூர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாகலூர் வந்துட்டு பாகலூர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நீங்க வந்து உள்ள வந்து போனோம் பேரிக்க போற ரூட். ஸோ லிங்காபுரத்துல தான் இந்த மார்க்கெட் வந்து இருக்கு. நீங்க வந்து நல்லா வந்து அருமையா இருக்கு காளை இது. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா வண்டி காளை. இது வந்து சிங்கிள் தான் போல. நல்லா வந்து பண்டைக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆகும். இந்த காளை வந்து நல்லா திமிழ், நல்லா உடம்பு அருமையா இருக்கு.
ఎనభై చెప్తున్నా.
என்ன பண்ணலாம் அது?
నాలుగు
நாலு பண்ணலாம். ரேட்டு
எண்பத்தஞ்சு.
எண்பத்தி அஞ்சு. ஓ எண்பத்தி அஞ்சாயிரம். நாலு புள்ள சரியா தான் இருக்கிறது. ஸோ சிங்கிள் தான் எண்பத்தி அஞ்சாயிரம். இதுனா ரேட்டு எழுபது.
அது எழுபதாயிரம் சொல்கிறேன்.
நல்லா வண்டி இதுதானா?
ஆ, எல்லாம் வந்து
இந்த ஜோடி காளையும் வந்து அருமையா இருக்கு. நல்லா வண்டிக்கும் வந்து ஆகும். நல்லா கொஞ்சம் ஹைட்டு, நல்லா உடம்பு இருக்கு.
என்ன ரேட்னா?
ஒன்று இருபது சொல்கிறேன்.
ஒன்று இருபது.
இருபது.
பல்லுனா?
நாலு பல்லு, ஆறு பல்லு, நாலு பல்லு.
ஆறு நாலு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம். நல்லா நல்லா இருக்கு. இது வண்டிக்கெல்லாம் ஆகுமாண்ணா? இல்லை
வண்டி ஏறு எல்லாம் ஓட்டியிருக்கிறேன். இந்த வருஷம் நம்ம டிராக்டர் இருக்குது, அதுக்கு நம்ம
ஆ எல்லாம் வண்டியெல்லாம் ஓட்டானா ஓட்டுனா என்ன வருதுண்ணா?
நம்ம செல்லப்படாது. ஆமாம் சார்.
ஆ நல்லா இருக்கு எருது. சொந்த மாடு போல. உங்களுதே வேணா சொந்த மாடா? ஆ சொந்த மாடு தான். வண்டியெல்லாம் வந்து பழகிருக்குன்றாங்க. ஸோ நல்லா கொஞ்சம் பெரிய எருதாக தான் இருக்கு. நல்லா கண்ணுக்குட்டி சுறுசுறுப்பாக இருக்கு. காலை வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, மரத்தை கட்டி கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க. இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்களா வண்டிக்கு வந்து ஆகும். மேக்சிமம் வந்து இதுவும் வந்து நிறைய பேர் வந்து வண்டிக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க இந்த எருதெல்லாம். இந்த சைடு வந்து நிறைய பேர் வந்து இதெல்லாம் வண்டிக்கு ஓட்டுவாங்க. என்ன ரேட்னா அது? அந்த
ஒன்று ஐம்பது சொல்கிறேண்ணா.
ஒன்று ஐம்பது.
ஆ,
அதெல்லாம் பல்லுனா ஆறு ஆறு பல்லு.
ஆறு பண்ணலாம்.
இதெல்லாம் வண்டிக்கெல்லாம் ஆகுமாண்ணா?
ஒன் டே வேலைக்கெல்லாம்
எல்லாம் ஆகும்.
ஒன் டே ஏற ஓட்டுறது.
வண்டி ஏறெல்லாம் ஓட்டும். இது என்ன பல்லு? ஆறு பல்லு. இது என்ன விலைண்ணா? ஒன்று அஞ்சு.
அஞ்சு.
சித்தி அஞ்சாயிரம். வண்டி ஏறி எல்லாமே வந்து ஓட்டுன்றாங்க. ஆறு பல்லு. இந்த மாதிரி எருதுங்க வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஜோடி வந்து இருக்கு. இதுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஏருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆகும். இந்த சைடு வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க இதை.
ஸோ சென்டர்ல வந்து இருக்கு பாருங்க. இது வந்து நல்லா இருக்கு. வந்து ஹைட்டு நல்லா உடம்பு இருக்கு. இந்த ஜோடி வந்து பாத்தீங்கன்னா கேட்டு பார்ப்போம். என்ன ரேட்னா அது? நூற்றி நாற்பது தான். பல்லு அரை கடை. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அரை கடை. எல்லா வண்டிக்கு ஏருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆகும். இங்க வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட வந்துருக்கு. எல்லா கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு. பொட்டை கண்ணு தான்.
நாலு வீட்டுல கட்டல.
ஸோ மாடு வயசான மாடு தான். கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு. ஸோ கண்ணுக்குட்டி தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். பொட்டை கண்ணு நல்லா இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்றாங்கன்னு. என்ன விலைண்ணா கண்ணுக்குட்டி? என்ன கண்ணு என்ன ரேட்டு? இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டாயிரம் சொல்றாங்க கண்ணுக்குட்டி மட்டுமே. இங்க ஒரு கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு பாருங்க. நல்லா வந்து அருமையா இருக்கு உடம்பு. காலா கண்ணு. இந்த சந்தையில வந்து மேக்சிமம் வந்து இந்த மாதிரி கண்ணுங்க வராது. இந்த வாரம் ஏதோ ஒரு ரெண்டு மூணு கண்ணுக்குட்டிங்க வந்திருக்கு. என்ன விலை கண்ணா?
முப்பது சொல்றேன்.
முப்பதாயிரம். முப்பதாயிரம் சொல்றாங்க. அதிக ரேட்டு தான், அவ்வளவெல்லாம் போகாது. ஆனா கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு. ஒரு இருபதுன்னா தாராளமா வாங்கிட்டு போகலாம். ஸோ வயிறு கொஞ்சம் பெருசு. நீச்சலை போட்டோம்னா உடம்பு குறையும். ஆனா நல்லா இருக்கு கண்ணு.
ஸோ இருபது கிலோ வந்து பாத்தீங்கன்னா நானே வந்து கேட்டேன், கொடுக்கல. பாத்தீங்கன்னா இருபதுக்கு மேலதான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நல்லா இந்த மாடு வந்து அருமையா இருக்கு, நல்லா இருக்கு மாடு. என்ன சனையா இருக்கா என்னன்னு தெரியல. என்ன பல்லு அது?
இது ஆறு பால்.
ஆறு பல்லு. ரேட்டு
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. சனியா இருக்கா இல்ல காலியா? காலியா. செனை வந்து கிடையாது. நாற்பத்தி ரெண்டாயிரம் ஆறு பல்லு. நல்லா இருக்கு ஆனா மாடு.
இங்க சாத்ன போயிடணும்.
போன வாரம் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து மாடே இல்லை. இந்த வாரம் ஒரு அளவுக்கு வந்திருக்கு. அந்த அடுத்த வாரம் வந்து நல்லாவே வந்து சேர்ந்துரும் வழக்கம் போல. அந்த பக்ரீத் முடிஞ்சது இந்த ஒரு மார்க்கெட் இல்லை, எல்லா மார்க்கெட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மாடுங்க எருதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் வருது. வளர்ப்பு கணக்கு தான் ஓரளவுக்கு வருது மார்க்கெட்ல. காலை தான் சின்னதா இருக்கு ஓரளவுக்கு. என்ன ரேட்னா அது? ஐம்பத்தஞ்சா? பல்லு ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டு பல்லு ஐம்பத்தி அஞ்சாயிரம் காலை. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜோடி வந்து இருக்கு. சரி, இது கொம்பு வந்து பாருங்க, இந்த ஜோடிக்கு வந்து எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ இந்த மாதிரி மாடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தையில வந்து பார்க்கலாம் நிறைய. இது குந்தாரப்பள்ளி சந்தையில இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடுங்க வந்து வராது அங்கெல்லாம். என்ன வேலை அது? என்ன வேலை?
ஒன்று இருபத்தஞ்சு.
ஒண்ணு இருபத்தி அஞ்சு. இது வண்டியெல்லாம் ஓட்டுதானா?
ஆ இருக்கு.
வண்டியெல்லாம்
சூப்பரா ஃபாஸ்டா.
டயர் வண்டி.
ஆ.
ஸோ டயர் வண்டி வந்து இந்த மாடு வந்து ஓட்டுது.
ஓவர் ஃபாஸ்ட்.
ஆஹா, பல்லுடா அது
கடை இப்போ இப்போ வந்திருக்கு.
இப்ப கடை.
ஆறு பல்லு இனிமேல்.
ஆஹா, கடை வந்து இப்பதான் வந்து முளைக்குதுன்றாங்க.
ஆ, இப்போ.
நல்லாதான் இருக்கு. எருது வந்து பாத்தீங்கன்னா வண்டியை வந்து ஓட்டுது. வாங்கிட்டு போயிட்டு தாராளமா வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ பொட்டை மாடு தான் நல்லா இருக்கு ஜோடி. வளர்ப்புக்கு ஏருக்கு இந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும். என்ன ரேட்னா அது? என்ன ரேட்டு? தொண்ணூத்தி அஞ்சு. ஏதாவது சனை இருக்கா இல்ல? தொண்ணூத்தி அஞ்சாயிரம் சனை வந்து கிடையாது மாடு. ஆனா நல்லா இருக்கு ஜோடி. இதுங்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இந்த வாரம் வந்திருக்கு ஒரு அளவுக்கு. போன வாரம் சுத்தமா கிடையாது. அடுத்த வாரம் வந்து நல்லாவே வந்து சேர்ந்துரும் நினைக்கிறேன். இப்ப வந்து எல்லா மார்க்கெட்டுமே வந்து அப்படிதான் இருக்கு. ஸோ ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க, எருமை, அதை வந்து தனியா வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. இது வந்து வாங்கிட்டாங்க போல. இது வந்து நல்லா இருக்கு, பொட்டக்கண்ணு தான்.
சரி, மாட்டி ஆಮೇಲೆ.
என்ன விலை அது? இருபத்தி நாலா? இருபத்தி நாலாயிரம்.